Welcome to Lakshmi G Kitchen. இன்றைக்கி மகர சங்கராந்தியோ சங்கராந்திக்கு சக்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். நைவேத்தியத்தை புதுசாக விளையிற கரும்பு, இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து என்னெல்லாம் பூமியில் விளையிற அந்த தை மாத தை மாதத்துக்கு விளையிற அரிசி சூரிய பகவானுக்கு பூஜை பண்ணி சக்கரை பொங்கல் பண்ணி கரும்பு எல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாள். நம்ம பாரம்பரிய பொங்கல் பண்டிகை. இந்த சக்கரை பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெங்கல பானையை நல்லா தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டி நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன், அரை கப் பயத்தம்பருப்பு, அதுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு டம்ளர் ஜ ஜலம் விட்டுருக்கேன். அந்த பால் பொங்கினோடனே நம்ம மூணு தடவை களைஞ்சி வச்சுருக்கிற பயத்தம்பருப்பையும் அரிசியும் போட்டு நல்லா குழைய வேக விடணும். இது ஆற ஆற கெட்டி ஆகிடும். அதனால் நல்லா குழைய வேக வச்சுக்கிட்டு வேக வச்சுன்னுட்டு வெந்த அப்புறம் அதுக்கு ரெண்டு கப்பு வெல்லம், அப்புறம் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் ஒரு கால் க அரை கப்பு, கால்லேருந்து ஒரு அரை கப்பு, இதுக்கு நெய் நிறையா விட்டால் சர்க்கரை பொங்கல் ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் முந்திரி, பாதாம், திராட்சை, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு ரெண்டு சிட்டிகை போல் ஜாதிக்காய், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், இதெல்லாம் அந்த நெய்யில் நல்லா வதக்கிட்டு செவந்தப்புறம் கருகாமல் இந்த சர்க்கரை பொங்கலில் விட்டு இறக்கினேன்னா நம்மளோட சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுத்து. ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக ஈஸியாக வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கோ. பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் லைக்கு, ஷேர், சப்ஸ்கிரைப் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு ஒரு அடுத்த வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல்லையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் ரொம்ப ஈஸியாக வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸின்னு நினச்சிக்காதீங்க. இது கொஞ்சம் ஒரு ஒரு காமன் நேரத்தில் ஆகிடும் அந்த சர்க்கரை பொங்கல். ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.